ரயிலில் ஒரு வடமாநில இளைஞரை சரமாரியாக வெட்டிய நான்கு சிறார்கள் கொந்தளித்த தமிழ்நாடு. அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் தெரிவித்த கடும் கண்டனங்கள். வடமாநில வாலிபரை சரமாரியாக வெட்டிய சிறுவர்களின் ரீல்ஸ் வீடியோ மூலம் போலீசாரிடம் சிக்கினார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ரயில் நிலையம் மதுசுவர் வெளிப்புறத்தில் நேற்று கை, கால், தலை மற்றும் உடல் முழுவதும் கத்தியால் வெட்டப்பட்டு இரத்த காயங்களுடன் வடமாநில வாலிபர் ஒருவர் கீழே விழுந்து உள்ளதை பார்த்த ரயில் பயணிகள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் வெட்டுக்காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தவரை மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு முதல் சிகிச்சையை தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டார். அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவர் மராட்டிய மாநிலம் கோலாப்பூரை சேர்ந்த சுராஜ், முப்பத்தி நான்கு வயது என்று தெரிய வந்தது. இவர் சென்னையில் கூலி வேலை செய்து வருகிறார். நேற்று முன்தினம் சென்னையிலிருந்து மின்சார ரயிலில் சுராஜ் திருத்தணி நோக்கி சென்று கொண்டிருந்தார். திருவாலங்காடு ரயில் நிலையத்தில் கஞ்சா போதையில் பதினேழு வயது உடைய நான்கு சிறுவர்கள் ரயிலில் ஏறினர். அதில் ஒரு சிறுவன் ரயிலில் பயணம் செய்த சுராஜை வெட்டுவது போல கத்தியை காட்டி மிரட்டினார். அதை மற்றொரு சிறுவன் செல்போனில் ரீல்ஸ் எடுத்தார். தடுக்க முயன்ற சுராஜை நான்கு பேரும் சேர்ந்து தாக்கியுள்ளனர். அவர்களிடம் இருந்து தப்பிய சுராஜ் திருத்தணி ரயில் நிலையத்தில் இறங்கி நடந்து சென்று கொண்டிருந்தார். அவரை விடாமல் பின்தொடர்ந்த போதை சிறுவர்கள் சுராஜை மிரட்டி மறைவான இடத்துக்கு இழுத்து சென்றனர். அங்கு அவரை வைத்து மூன்று சிறுவர்கள் கத்தி, அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சுராஜை சரமாரியாக வெட்டினர். அதை மற்றொரு சிறுவன் செல்போனில் வீடியோ எடுத்தார். தன்னை விட்டுவிடும்படி சுராஜ் ரத்தம் சொட்ட சொட்ட மன்றாடினார். போதையில் இருந்த சிறுவர்கள் அவரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் ரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிய சுராஜை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பொதுமக்கள் கொடுத்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்துக்கு வந்த திருத்தணி போலீசார் சுராஜை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். தற்போது அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கஞ்சா போதையில் சிறுவர்கள் மின்சார ரயிலில் பயணம் செய்த சுராஜிடம் தகராறு செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. திருவாலங்காடு அருகே அரிச்சந்திராபுரத்தை சேர்ந்த நந்தகோபால், அரக்கோணத்தை சேர்ந்த சந்தோஷ், விக்கி, திருத்தணி அருகே நெமிலியை சேர்ந்த சந்தோஷ் ஆகிய பதினேழு வயது உடைய நான்கு பேர் கஞ்சா போதையில் வடமாநில வாலிபர் கழுத்தில் கத்தியை வைத்து ரீல்ஸ் வெளியிட்டும் அவரின் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதும் உறுதிப்படுத்தப்பட்டு கைது செய்து ஆயுத தடை சட்டம், ரயிலில் பயணியை அச்சுறுத்தல், மிரட்டல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் நான்கு சிறுவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து ரயில்வே போலீசார் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விவகாரம் குறித்து திரு விஜய் அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் ட்வீட் பதிவிட்டுள்ளார். இளைஞர்கள் தவறான பாதையில் செல்வதை அரசு முன்கூட்டியே கண்டறிந்து தடுக்கவில்லை. இளைஞர்கள் எக்கேடு கெட்டு வீணாய் போனால் நமக்கென்ன என்ற ஆளும் அரசின் அலட்சியமே இச்சம்பவத்துக்கு காரணம் என்றும் விஜய் தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில், இளைஞர்களை நல்வழி பாதையில் கொண்டு செல்லும் திட்டங்கள் இல்லை எனவும், யாருக்காக ஆட்சி நடத்துகிறார்கள் என்றே தெரியவில்லை எனவும், எஞ்சிருக்கக்கூடிய ஆட்சி காலத்திலாவது போதைப் பொருட்கள் புழக்கத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொள்வதாக vijay கூறியுள்ளார். இந்த கொடூரமான சம்பவம் தமிழகம் எத்தகைய அபாயகரமான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறது என்ற அச்சத்தையும் அதிர்வலைகளையும் மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போதைப் பொருட்களால் இளைஞர்களின் எதிர்காலம் சீரழிந்து வருகிறது. தமிழகத்தில் இளைஞர்களை நல்வழி பாதையில் கொண்டு செல்லும் திட்டங்கள் இல்லை. இளைஞர்கள் நல்முறையில் கல்வி கற்க ஏற்ற சூழ்நிலை இல்லை. தகுதிக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் இல்லை. புத்தாக்கம் இல்லை. புதிய முயற்சிகளுக்கு ஊக்கம் இல்லை. இவை எவற்றையும் ஏற்படுத்தி கொடுக்காமல் யாருக்காக இந்த ஆட்சி நடத்துகிறார்கள்? எஞ்சியிருக்கக்கூடிய ஆட்சி காலத்திலாவது போதைப் பொருட்கள் புழக்கத்தை முழுவதுமாக கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அரசை வலியுறுத்துகிறேன் என்று கூறியுள்ளார்.